ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஆதாரமானவரை காண மறந்து விடுதல். உன் கண்கள் கண்ட காரியங்களை நீ மறவாதபடிக்கும். உபாகமம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். தம்முடைய பிள்ளைகள் தம் வழி நடத்துதலுக்கு செவி கொடுத்து விசுவாசத்தோடு செயலில் இறங்கிய போது தேவன் ஆசீர்வாதத்திற்கு ஒரு சாட்சியாக இன்றுள்ள பேரடைஸ் வேலி மருத்துவமனை உள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் கலிபோர்னியாவின் நேஷனல் சிட்டிக்கு அருகே சுகாதார மையம் ஒன்றை மருத்துவர் மேரி எல் பாட்ஸ் என்பவர் ஆரம்பித்தார். இருபத்தி ஐந்து ஆயிரம் டாலர் செலவில் அதை கட்டியிருந்தார். நிதி பற்றாக்குறையும் பல வருட பஞ்சமும் சேர்ந்து அந்த மையத்தை விற்க வேண்டிய நிலைக்கு தள்ளியது. அப்படிப்பட்ட சொத்துக்களை வாங்கினால் நம்முடைய ஆரோக்கிய நியதிகளை செயல்படுத்தும் நிறுவனங்களாக அவற்றை எளிதில் மாற்ற முடியும் என எலன் ஒயிட்டிடம் தேவன் சொல்லியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டில் அந்த சொத்தை நான்காயிரம் டாலருக்கு வாங்கினார்கள். அங்கு தண்ணீர் தாராளமாக இருப்பதாக எலன் ஒயிட் கூறினார். தன்னுடைய விசுவாசத்தை செயல்படுத்தும் விதமாக சகோதரர் ஹாமில்டன் என்பவரிடம் அங்கு கிணறு தோண்டும்படி கூறினார். அவர் தொழில்முறை ரீதியாக கிணறு தோண்டுபவர். எழுபத்தி ஐந்து அடி தோண்டிய பிறகும் தண்ணீர் வருவதற்கான அறிகுறியே இல்லை. சந்தேகத்தோடு எலன் ஒயிட்டிடம் சென்றார். கிணற்றில் தண்ணீர் வரவில்லை என்று கூறியதும் சகோதரர் ஹாமில்டன், இனி என்ன செய்ய போகிறீர்கள் என்று எலன் ஒயிட் கேட்டார். இந்த சொத்தை வாங்கும்படி தேவன் உங்களிடம் கூறினாரா என்று முதலில் ஒரு கேள்வியை கேட்டார் அவர். நிச்சயம் வாங்கச் சொல்லியதாக எலன் ஒயிட் கூறியதும், அப்படியானால் சரி, தண்ணீர் இல்லாமல் தேவன் இதை கொடுத்திருக்க மாட்டார், நான் தொடர்ந்து தோண்டுகிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். இப்போது கிணற்றின் பக்கவாட்டில் எட்டு அல்லது பத்து அடி தூரத்திற்கு குடைந்தார். தண்ணீர் இருப்பதற்கான அறிகுறியே இல்லை. பாதி நாள் முயற்சிக்கு பிறகு தண்ணீர் இருப்பது போன்று சத்தம் கேட்டது. தொடர்ந்து குடைந்தார். கடைசியில் நல்ல தண்ணீர் ஏராளமாக புறப்பட்டு வந்தது. தம் பிள்ளைகளின் விசுவாசத்திற்கு தேவன் பலனளித்தார். அந்த மருத்துவமனையின் முதல் மேலாளராக இருந்தவரின் மகனான கிளாரன்ஸ் இ பால்மர் என்பவரை சில வருடங்களுக்கு முன்பு இதை எழுதிய ஆசிரியர் சந்தித்தார். கிணறு தோண்டப்பட்ட அந்த சம்பவம் தனக்கு இன்னமும் நன்றாக ஞாபகம் இருப்பதாக அவர் கூறினார். ஒரு சில வருடங்களுக்கு பிறகு நிர்வாகம் செய்தவர்கள் அந்த அற்புத கிணறு இருக்கும் இடத்தையே மறந்து போனதாகவும் அவர் கூறினார். மற்றவர்களை ஆசீர்வதிப்பதிலேயே மூழ்கி போவதால் ஒவ்வொரு ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றானவரை தேவ மக்கள் மறந்து போக வாய்ப்பிருக்கிறதா? வாய்ப்பிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை நம்புவதற்கு கடினமாக இருக்கலாம். ஆண்டவருடைய பணியில் நாம் அதிகம் மூழ்வத மூழ்குவதால் அந்த பணியின் ஆண்டவரை நாம் மறந்து போகிறோம். நன்மை செய்வதில் மும்முரமாக ஈடுபடுவதால் எல்லா நன்மைக்கும் காரணமானவரை மறந்து போகிறோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.